திமுக ஐம்பத்தி நான்கு மாத கால ஆட்சியில் ஒரு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து சாதனை படைத்துள்ளது என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நேற்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டுறவு வார விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேசுகையில், அதிமுக பத்து ஆண்டு கால ஆட்சியில் ஒரு கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் அரிசி கொள்முதல் செய்யப்பட்டது என்றும், ஆனால் திமுக ஐம்பத்தி நான்கு மாத கால ஆட்சியிலேயே ஒரு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து சாதனை படைத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல் கடந்த காலத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு அரிசி ஆலைகள் மட்டுமே இருந்து வந்தது. தற்போது எழுநூறு அரிசி ஆலைகள் செயல்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார்.
நேரடி கொள்முதல் நிலையம் இப்போ எம்பியும் கூட கேட்டார், எத்தனை நம்ம மாவட்டத்தில் இயங்குதுன்னு சொல்லி. ரெண்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தமிழ்நாட்டிலே இதுவரை இல்லாத அளவில் நாலாயிரம் இடங்களிலே நேரடி கொள்முதல் நிலையம் டிபிசி திறக்கப்பட்டு நெல்கள் கொள்முதல் செய்யப்பட்டது. சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தை தோற்றுவித்தார்கள். ஆனால் அந்த ஆண்டிலிருந்து இதுவரை ஐம்பத்தி மூணு மாத ஐம்பத்தி மூணு ஆண்டுகளிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மட்டும்தான் நாற்பத்தெட்டு லட்சம் மெட்ரிக் டன்னை கொள்முதல் செய்து சாதனை படைத்திருக்கார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்னு வரை அவருடைய ஆட்சி காலத்திலே பத்தாண்டு காலத்திலே நெல் கொள்முதல் ஒரு ஒரு கோடியே எழுபத்தொன்பது லட்சம், ஒரு கோடி ஒரு கோடி எண்பது லட்சம் வச்சுங்க. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று ஐம்பத்தி நாலு மாத ஆட்சியிலே சுமார் ஒரு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். பத்து ஆண்டு காலத்தில் ஒரு கோடி எண்பது லட்சம், ஐம்பத்தி நாலு மாத ஆட்சியிலே ஒரு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இப்படி பல்வேறு வகையில் இன்றைக்கு அரசு கூட்டுறவுத்துறையாக இருந்தாலும் சரி, உணவுத்துறையாக இருந்தாலும் சரி, நிறைய காரியங்களை செய்திருக்கிறது.